வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்றைக்கி தேதி டிசம்பர் 30ங்க, திங்கட்கிழமை. இன்றைக்கி இது கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசிக்காக சில டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. சில தகவல்லாம் சனிக்கிழமை அன்னைக்கு வந்ததுங்க. நேற்று வீடியோ போட முடியல, அதற்கான தகவல் சில இது இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸு இதில் சொல்கிறேன். இன்னும் அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை சிஆர்ஓ ஸ்டேட்டஸ் இதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இன்னும் கொடுக்கலிங்க, அப்டேட் இன்னும் பண்ணலை. வீடியோ போடுறதுக்குள்ளே போட்டாங்கன்னா அந்த வீடியோவில் சேர்த்து சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா தனியாக போஸ்ட்டாக தான் போட முடியும். அதை இது காலைல 4:30 மணிக்கு தினசரி ஸ்டேட்டஸ் போட்டுருக்காங்க. கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கனோட ஸ்டேட்டஸு. 2 மணி கவுண்டர் திறந்து டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. 3 இடத்துல கொடுக்குறாங்க. விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம், அப்புறம் பூதேவி காம்ப்ளெக்ஸ். இந்த 3 இடத்துலையுமே இரவு 2 மணிக்கு தினசரி டோக்கன் கொடுக்குறாங்க. இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 10,000 டிக்கெட்டும், நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு 5000லேருந்து ஒரு 7000 டிக்கெட் வரைக்கும் பக்தர்களோட கூட்டத்தை பொறுத்து மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. அதை இன்றைக்கி காலைல 4:30 மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்குள்ள ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அதாவது 30ஆம் தேதி ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து 31ஆம் தேதி ஸ்லாட்டில் 2585 டிக்கெட் அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2600 டிக்கெட்டு நாளைக்கு காலையில் சுவாமி தரிசனம் பார்க்குற மாதிரி அவைலபிள் இருக்குங்க. இது காலைல 4:30 மணிக்கு எடுத்த ஸ்டேட்டஸ். இது ஒரு வாரமாக சரியான கூட்டமாக இருக்குங்க திருப்பதியில். நிறைய ரீல்ஸு, நிறைய ஸ்டேட்டஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது. எல்லா இடத்துலையும் கூட்டமாக இருக்குது திருப்பதியில். கவுண்டர்ஸ் எல்லா கவுண்டர்ஸ்லையும் கூட்டமாக இருக்குது. அதே மாதிரி ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையிலையும் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே திருப்பதிக்கு வந்து நீங்கள் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா இரவு 2 மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணும்போது இருந்தீங்கன்னா இன்றைக்கே தரிசனம் பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 4, 4:30 மணிக்குள்ளே வாங்கிட்டீங்கன்னா கூட நாளை காலைல தரிசனம் பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்க முடியுங்க. ஏன்னா 5 மணிக்குள்ளே எல்லா கவுண்டருமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அவ்வளோ கூட்டம் திருப்பதியில் இருக்குது. திரும்ப இப்போ 5:30 மணிக்கு மறுபடியும் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த டிக்கெட்டுமே அவைலபிள் இல்லை. 0ன்னு காட்டுது, எதுவுமே அவைலபிள் இல்லை. 2600 டிக்கெட்டுங்கெல்லாம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் காலி ஆயிருக்குங்க. அதனால் எந்த டிக்கெட்டுமே அவைலபிள் இல்லை. 5 மணிக்கெல்லாம் அந்த எஸ்எஸ்டி டோக்கன் கவுண்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கடுத்து ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை தான். அதில் அதிகபட்சம் ஒரு 3000 டோக்கன் தான் கொடுப்பாங்க. அதுவும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் முடிஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் வர பக்தர்கள் எல்லாருமே நேரடியாக தான் போகணும். அப்போ தரிசனம் கொடுத்து அங்கே இலவச தரிசனத்துக்கு கூட்டம் கண்டிப்பாக அதிகமாகும். ஏற்கனவே 24 மணி நேரம் டைம் போட்டாங்க. எந்த டிக்கெட்டுமே இல்லைன்னா நேரடியாக தரிசனம் பார்க்கறதுக்கு வந்தால் 24 மணி நேரம் ஆகும்னு சொல்லி தரிசன டைம் போட்டிருக்காங்க. அதனால் கீழே டோக்கன் வாங்கிட்டு போகிறதுக்கு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த ஒரு வாரம் கழிச்சு 1ஆம் தேதிக்கு அப்புறம் போய் பாருங்கள், ஓரளவு கூட்டம் குறைவாக இருக்கும். இந்த 1ஆம் தேதி வரைக்கும் எல்லோரும் லீவாக இருக்கிறதுனால ஹெவி க்ரௌடு தாங்க இருக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி புக்கிங்கில் ஒரு முக்கியமான அறிவிப்பு அன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆன்லைனில் வந்து ரூம் புக்கிங் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 5 நாளுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ்ல அவங்க வந்து ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருந்தாங்க. மற்றபடி எதுவும் பெருசாக டீட்டெயில்ஸ் தனியாலாம் வரல. ப்ரெஸ் ரிலீஸில் இந்த மாதிரி ஆன்லைனில் ரூம் பதிவு ரத்து செய்யப்படுகிறதுன்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ மறுபடியும் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, கிடையாது, அதாவது ஆன்லைனில் ரூம் புக்கிங் கிடையாது இந்த 10 நாளைக்குன்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் வந்து தனியாக ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. பட் இந்த வருஷம் சுத்தமாக கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த 1 லட்ச ரூபாய்க்கு மேலே டொனேஷன் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து தரிசன டிக்கெட்டு ப்ளஸ் அக்காமடேஷன் சேர்த்தா ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. 27ஆம் தேதி ஓப்பன் ஆச்சு, அது போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் விஐபி பிரேக் தரிசனம் கொடுக்குறாங்க பாருங்க, 10,000 ரூபா டிக்கெட்டு. அது வந்து 23ஆம் தேதி ஓப்பன் ஆச்சு, அது இன்னும் கூட அவைலபிள் இருக்குது. அந்த டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2000 பேர் கிட்டத்தட்ட டிக்கெட் கொடுக்குறாங்க. வைகுண்ட ஏகாதசி 10ஆம் தேதி மட்டும் 1500 பேர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மீதி உள்ள 9 நாளைக்கும் ஒரு நாளைக்கு 2000 பேருக்கு அலோவ் பண்ணுறாங்க. அந்த 2000 பேருக்கும் தனித்தனியாக எல்லாருக்கும் ரூம், ஒரு ஒருத்தருக்கு ரூம் மாதிரி கொடுக்குறாங்க. அதனால் வந்து இந்த 1000 ரூமு, 1518 இந்த மாதிரி ரூம் எதுவுமே வந்து நேரடியாக போகிற பக்தர்களுக்கு கிடைக்காது. அவங்களுக்கு வர்ற நம்ம 300 டிக்கெட் வாங்கிட்டு போகிறவங்க ப்ளஸ் இலவச தரிசனத்தில் போகிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக போய் தான் ரூம் எடுக்கணும். அந்த மாதிரி தான் இப்போ மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி எடுக்கும்பொழுது 50 ரூபா 100 ரூபா ரூம் மட்டும் தாங்க கிடைக்கும். ஏற்கனவே அதுதான் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. 1000 ரூபா ரூம்லாம் இப்போ கொடுக்குறது இல்லை, எதுவுமே வரமாட்டேங்குது. எப்பயாவது ஒரு தடவை தான் ரொம்ப ரேராக தான் அவைலபிள் காட்டுது. வைகுண்ட ஏகாதசி 10 நாளைக்கும் கன்ஃபார்மாக இது கிடைக்காதுங்க. 50 ரூபா 100 ரூபா ரூம் தான் இருக்கும். அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். ஒரு நாளைக்கு இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 70,000 பேர் 80,000 பேர் சாமி தரிசனம் பார்க்குறாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா 85,000 பேர் வரைக்கும் சாமி தரிசனம் பார்த்துட்டு இருக்காங்க. பட் இந்த வைகுண்ட ஏகாதசி புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு 55,000 பேர் இல்லை 56,000 பேர் தாங்க சாமி தரிசனம் பார்க்குறாங்க. அதில் அவங்களுக்குள்ள நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. சாதாரணமாக சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துட முடியாது. சாமி தரிசனம் பார்த்துட்டு அடுத்து இந்த வைகுண்ட துவாரம் வழியாக சுற்றி வரணும். இதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும் போல இருக்குது. அதனால் பக்தர்களோட எண்ணிக்கை வந்து குறைச்சிருக்காங்க. இப்போ இதில் ஃப்ரீ தர்ஷன் கீழே எஸ்எஸ்டி டோக்கன் கொடுக்குறாங்க பாருங்க, அது வந்து ஒரு 40,000 டோக்கன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 300 டிக்கெட் வந்து ஒரு நாளைக்கு வந்து 14,000 டிக்கெட்டு. மொத்தத்தில் 1,40,000 டிக்கெட்டு. அதில் ஒரு நாளைக்கு வந்து 14,000 டிக்கெட்டு. இது 40, இது ஒரு 14, 54,000 பேர். விஐபி பிரேக் தர்ஷனில் ஒரு 2,000 பேர். அப்புறம் அந்த 1 லட்ச ரூபா மேலே டொனேஷன் கொடுத்து வர்றாங்க பாருங்க, அவங்க ஒரு 500 பேர் அதிகபட்சமாக இருப்பாங்க. அப்படி எப்படி பார்த்தாலும் 55, 56, 57,000 பேர் இங்கே ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 57,000 பேர் சாமி தரிசனம் பார்க்க போகிறாங்க. இவர்களை வந்து அவங்க 10 நாளைக்கும் சமாளிக்கிறதுனால ரொம்ப நேரம் வெயிட்டிங்லாம் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக தரிசனம் பார்க்கறதுக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு பண்ணி சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட டயத்துக்கு நீங்கள் வந்து என்ன டைம் போட்டிருக்கோ அதில் அந்த டயத்துக்கு வந்தீங்கன்னா விரைவாக தரிசனம் பார்க்கறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு அளிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்னது தாங்க, 10, 11, 12 இந்த 3 நாட்களுக்கும் 9ஆம் தேதி காலையில் 5 மணி கவுண்டர் திறந்து டிக்கெட் கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 40,000 டிக்கெட் படி 1,20,000 டிக்கெட்டு மொத்தமாக கொடுக்க போகிறாங்க இந்த 3 நாட்களுக்கு மட்டும். அதுக்கப்புறம் 13ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த 3 இடத்துல மட்டும்தான் டோக்கன் கொடுக்க போகிறாங்க. அதுவும் முதல் நாள் காலையில் 5 மணிக்கு கவுண்டர் திறந்து டிக்கெட் கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. முதல் நாளே அதுக்கு அடுத்த நாள் டோக்கனை கொடுத்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. திரும்ப அது க்ளோஸ் அடுத்த நாள் கண்டினியூ பண்ண மாட்டாங்க. அன்றைக்கி டோக்கன் முடிஞ்சுச்சுன்னா அதோட க்ளோஸு. இப்போ எஸ்எஸ்டி டோக்கன் மாதிரி தான் அது க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. மறுபடியும் அதுக்கு அடுத்த நாள் காலைல மறுபடியும் கவுண்டர் திறந்து டிக்கெட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் கொடுக்க போகிறாங்களாம். இந்த 7 நாளைக்கும் இந்த மாதிரி தான் வழங்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. பட் எவ்வளோ டோக்கன் சொல்லலைங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 40,000 டிக்கெட். இது வந்து நாங்கள் சொல்கிறது தான் அது. அவங்க அந்த வந்து அஃபிஷியலாக வந்து இவ்வளோ தான் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லலைங்க. 28ஆம் தேதி ஈஓ மீட்டிங் நடந்தது பாருங்கள். அதில் வந்து முக்கியமான சில முடிவுகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் சில பக்தர்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, வயதானவர்களுக்கு, அதாவது முதியோர்கள் தரிசனம் சொல்கிறீங்க, 65 வயசுக்கு மேலேன்னு சொல்கிறீங்க, அதை வந்து 60 வயசாக குறைச்சா தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் பரிசீலிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. பரிசீலிக்கிறோன்னா கன்ஃபார்மாக வந்தால் டிக்கெட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த அறிவிப்பு வரலாம். 60 வயசுக்கு மேலே இருந்தாலே முதியோர் தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வரலாம். வந்ததுன்னா அந்த சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் அந்த காலையில் அவங்க ஸ்டேட்டஸ் என்ன கொடுக்கலிங்க. இப்போ மணி 6 ஆக போகுது, இது வரைக்கும் அந்த ஸ்டேட்டஸ் கொடுக்கல. அதை பற்றின தகவல் வந்தோடனே தனியாக அது ஒரு வீடியோவோ இல்லை அது போஸ்ட்டாவோ தனியாக போடுறாங்க. மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.